ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு
ஐயா. ஒரு அற்புதமான மூலிகை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இது என்னதுங்க ஐயா?
இந்த மூலிகை பக்கத்திலேயே இருக்கும். இது இப்ப இந்த செடி பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகைங்க ஐயா.
ஆமா.
இது பேர் வந்து கார்போக அரிசின்னு பேருங்க ஐயா. கார்போக அரிசி நம்ம எல்லாம் சாப்பிட்ற அரிசி தான் நினைச்சுப்போம்.
ஆமா.
இதனுடைய விதைகள் தான் அற்புதமான மருந்து.
ம்
இதனுடைய பேர் வந்து இன்னொரு பேர் வந்து சம்பங்கி விதைன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம் ம்
இது வந்து விருதுநகர்ல இருந்து எடுத்து நம்ம இங்க பயிர் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்ல கிராமப்புறங்கள், அந்த தென் மாவட்ட பக்கங்கள்லாம் வந்து களை செடியா இருக்கக்கூடிய ஒரு செடியா இருக்கும்.
ஆ.
இதுதாங்க ஐயா கார்போக அரிசி. இதனுடைய விதைகளை வந்து பவுடர் பண்ணீங்கன்னா அவ்வளவு வாசனை கமகமன்னு இருக்குங்க ஐயா.
ம்
ஃபேஷியல் பவுடர்ல சேர்க்கலாம்.
ம்.
அதே மாதிரி நலங்கு மாவுல வந்து அந்த காலத்துல கார்போக அரிசி நலங்கு மாவுல இது கண்டிப்பா இல்லாம நலங்கு மாவு இருக்காதுங்க ஐயா.
ம் ம்
அற்புதமான ஒரு மூலிகை இந்த கார்போக அரிசி.
ம்.
அதே மாதிரி இது வியாதிக்கு எப்படி நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வெண்புள்ளி நிறைய பேருக்கு வந்து வெண்புள்ளிக்கு வந்து மருந்து கிடையாதுன்றாங்க. நம்ம மூலிகை மருத்துவத்துல கண்டிப்பா மருந்து உண்டுங்க ஐயா.
ம்
அதுக்கு வந்து இந்த விதைகள் வந்து அற்புதமான மருந்தா நம்ம பயன்படுத்துறோம்.
ம்.
இந்த விதையை வந்து நம்ம ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து கடைகளில் கேட்டாலே கார்போக அரிசி விதைன்னு கிடைக்கும் நம்மளுக்கு.
ம்.
இந்த விதையை வந்து 100 கிராம் எடுத்து நம்ம நல்ல பசுமாட்டினுடைய சிறுநீர்ல வந்து ஊற வைக்கணும்.
ம்.
24 மணி நேரம் கழிச்சு ஊற வச்சு எடுத்துட்டு அதோட கடுக்காய் தோல் பவுடர் 100 கிராம், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு இதோட வந்து நம்ம தோல் வியாதிக்காக கொடுக்கக்கூடிய ஈஸ்வர மூலி, இது மூணும் தாங்க ஐயா இந்த வெண்புள்ளிக்கு நல்ல மருந்து.
ம். ம் ம் ம். ம். ம்.
இது மூணும் கலந்து காலை மாலை இந்த நோயில பாதிச்சவங்களுக்கு உள்ளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா படிப்படியாக குணமாகுங்க ஐயா.
ம்.
வெண்புள்ளிக்கு ஒரு அற்புதமான மருந்து அந்த கார்போக அரிசி.
அரிசி.
இந்த 3 காம்பினேஷன் சேர்த்து கொடுக்கும்போது கண்டிப்பா முற்றிலும் குணமாகுங்க ஐயா. அது மாதிரி நோயாளிகளா உள்ள போது எடுக்கும்போது அதை வந்து கண்டிப்பா வந்து நம்ம அசைவங்கள் தவிர்த்து எடுத்தோம்னா சீக்கிரமா வந்து நோய்கள் வந்து குணமாகும்.
குணமாகும்.
அதே மாதிரி நம்ம ஃபேஷியல் பவுடர் ப்ரிப்பரேஷன் பண்றதுனால நம்ம கண்டிப்பா கார்போக அரிசி இல்லாம பண்ண முடியாது.
ம்.
தோலையும் ஃபேஸுக்கு ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து மிருதுவாக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்.
முகப்பொலிவை உண்டு பண்ணுங்க ஐயா. அது முகப்பொலிவுக்கு ரொம்ப அற்புதமானது.
சூப்பருங்க, அருமைங்கய்யா. நண்பர்களே, கார்போவரிசை பத்தியும் ஒரு இயற்கையான ஃபேஷியல் எப்படி நம்ம போறதை பத்தியும் அழகா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு இனிமே பியூட்டி பார்லர் போக தேவையில்லை. ஐயா சொன்ன அந்த ஃபார்முலால வீட்டுல போயிட்டு நீங்களே வாங்கி நீங்களே பூசுனீங்கன்னா அருமையா இருக்கும். ஒருவேளை கிடைக்காதவங்க இது மாதிரி என்ன பாத்தீங்கன்னாக்கா மூலிகை பவுடர் பாத்தீங்கன்னா ஃபேஷியல் போடலாம். இதை போட்டு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கும். ஐயா எழுதின 108 மூலிகைகள் அடங்கின புக்ஸ் இருக்கு. அந்த புக்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா ஒரு வீட்டுல ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ணும்போது நீங்க நகையிலோ பணத்தையோ இல்ல ஏதோ நீங்க கிஃப்ட் பண்ணுவீங்க. ஆனா இந்த புக்ஸ் கிஃப்ட் பண்ணீங்கன்னா அவங்க தலைமுறையே நல்லா இருக்கும். அந்த புக்ஸ் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னா ஐயாவுடைய நம்பர் கொடுப்போம். படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலமா இந்த புக்ஸும் ஐயா கிட்ட மருந்துகளும் கிடைக்கும். வாங்கி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.